Welcome to Fadafat samayal. Christmas வந்துருச்சு, தீபாவளி வந்துருச்சு, எல்லா பண்டிகையும் வந்துருச்சுல. அதுக்கு வந்து நம்ம முறுக்கு செய்யலாம். அந்த முறுக்கு எவ்வளோ ஈஸியாக செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். இதில் சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பச்சரிசி மாவும், இது கடையில் விற்கிற அரிசி மாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எப்போதும் போல் வீட்டில் அரைக்கிற பச்சரிசி மாவையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் இது வந்து உடச்ச கடலை மாவில் நம்ம செய்ய போகிறோம். நான் இப்போ 3 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கப் உடச்ச கடலை மாவு. உடச்ச கடலை மாவு வந்து நீங்கள் பவுடராக வாங்கினாலும் பரவாயில்ல, நீங்கள் உடச்ச கடலையே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு மாவுமே நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம். சீரகத்தை வந்து நல்லா கையில் ஸ்மாஷ் பண்ணிவிட்டு போடுங்க. சீரகம் இல்லைனாக்கா ஓமம் கூட போடலாம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வெது வெதுப்பாக இருக்கிற எண்ணெயை ஆட் பண்ணிக்கணும். எதுக்காக இந்த எண்ணெயை சேர்க்கணுன்னா அப்போ தான் வந்து முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு. அப்புறம் இந்த மாவு எல்லாத்தையும் அப்படியே கையை விட்டு முதல்ல பசரி எடுத்துக்கோங்க. எல்லா மாவும், உடச்ச கடலை மாவு, பச்சரிசி மாவு, சீரகம், உப்பு எல்லாமே வந்து ஈவனாக நல்லா கலந்துக்கிற மாதிரி நல்லா பசரி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வேணும்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணலாம், இல்லைனாக்கா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பெசரி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நம்ம முறுக்கு பிழிகிற அளவுக்கு அந்த மாவு வரணும். அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் மாவை பசஞ்சிக்கணும். அப்புறம் அதை வந்து முறுக்கச்சு குழலில் போட்டுட்டு உங்களுக்கு தேவைன்னாக்கா ஒரு ஸ்டார் போட்டுக்கலாம், இல்லைனாக்கா 3 ஸ்டாரு இல்லை 3 அந்த ரவுண்ட் ரவுண்டு ஓட்டையெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் சிங்கிள் ஸ்டார் அச்சில் பிழிஞ்சிருக்கேன். இதே மாதிரி போட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் முறுக்கை போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி, அதாவது இது போடும்போது சல சல சலன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சுனாக்கா அது அப்படியே அந்த கொதிப்புலாம் அடங்கி போயிடும். அதுதான் சரியான பதம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், முறுக்கு ரெடி. இதை வந்து ஆஃபீஸ் கோயர்ஸ் கூட இருக்கிற டைமில் நம்ம செஞ்சுக்கலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு வந்து 40லேருந்து 42 முறுக்கு வந்தது. உங்களுக்கு தேவைன்னாக்கா ஏற்றி அந்த அளவை வந்து ஏற்றி இறக்கி கரெக்டாக போடுங்க, சரியாக வந்துடும்.